நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின் இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இரங்குவர்.
இன்றைய முக்கிய செய்திகள். வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக வரும் லிங்கை நம்ப வேண்டாம். பொதுமக்களுக்கு சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. திருமாவளவன் தடுமாற்றத்தில் உள்ளதால் திமுக கூட்டணியில் தொடர்வாரா என்ற சந்தேகம் உள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. காரைக்கால் ரயில் நிலையத்தில் சுற்றித் திரிந்த இலங்கை வாலிபர் கைது. விசா முடிந்தும் நாடு திரும்பாததால் போலீசார் நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். திமுக கூட்டணி சலசலத்து உள்ளதாகவும் திருமாவளவன் தடுமாற்றத்தில் உள்ளதால் அந்த கூட்டணியில் அவர் தொடர்வாரா என சந்தேகம்தான் என புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால சாதனைகள் குறித்து விளக்கினார். தொடர்ந்து பேசிய அவர், ராகுல் காந்தி கண்ணை கட்டிக்கொண்டு மத்திய அரசின் அனைத்து திட்டங்களையும் குறை கூறி வருவதாகவும், அவர் கண்ணை திறந்து பார்த்தால்தான் நாட்டின் வளர்ச்சி பற்றி தெரியும் என்றவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்றார். மேலும் திமுக கூட்டணி சலசலத்து உள்ளதாகவும், திருமாவளவன் அந்த கூட்டணியில் நீடிப்பது சந்தேகம்தான், ஏனென்றால் அவர் தடுமாற்றத்தில் உள்ளதாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியால் திமுகவினர் தூக்கத்தை தொலைத்து உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மதுரையில் நடைபெறவுள்ள முருகன் மாநாடு தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், திராவிடர் கழகத்தினர் கலவரத்தை தூண்டும் கட்சியாக உள்ளதாகவும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் என்றார்.
திருமாவளவனுடைய அவர் என்ன, அவங்களோட கூட்டணியே சலசலத்து போயிருக்கிறது. அவரே அந்த கூட்டணியில் இருப்பாரா இல்லையான்னு தெரியல. அவரே டபுள் மைண்டில் இருக்கார். இன்றைக்கி இந்த கூட்டணிக்கு போகலாமா அல்லது வேறு யார் கூடயாவது போகலாமா? ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த கூட்ட அந்த அவர்களுடைய கூட்டணி, அதாவது இண்டி கூட்டணி மிகப்பெரிய தோல்வி அடையும் என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் நம்ம வேறு கூட்டணி மாறலாமா அல்லது வேறு யார்கிட்டயாவது போகலாமா என்ற ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிறது. இதே அவர் இப்படி பேசியிருப்பது அவருடைய தடுமாற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது தான் நான் என்னுடைய கருத்து. நாம் இப்போ மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாக்கியிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி வளம் பொருந்திய கூட்டணியாக இருக்குது. அதனால தான் திமுக காரங்க தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்காங்க. நம்ம நான் பார்லிமெண்ட்டில் கூட பார்ப்பேன், ஐயோ என்ன உங்கள் கூட்டணி ஆயிடுச்சா, உங்கள் கூட்டணி ஆயிடுச்சா அப்படி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் திமுகவினுடைய நிர்வாகிகள் மத்தியில் இருக்கிறது. திமுகவினுடைய நிர்வாகிகளினுடைய பயம் நியாயமானது. ஏன்னா அவர்களுடைய ஆட்சியானது விரட்டி அடிக்கப்படுகின்ற நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரியில் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக பிரபல வங்கிகளின் பெயரில் வாட்ஸ்அப்பில் வரும் போலி லிங்குடன் கூடிய மெசேஜை யாரும் நம்ப வேண்டாம் என புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு அவர்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு தற்பொழுது பல்வேறு வங்கிகளின் பெயரில் குறுஞ்செய்தி வருகிறது. அதில் தங்களின் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்ய உள்ளதாக தெரிவித்து அதனுடன் போலி ஆஃப் லிங்குடன் கூடிய குறுஞ்செய்தி தொடர்ந்து வந்து கொண்டுள்ளது. அது இணையவழி குற்றவாளிகள் தங்களிடம் பணத்தை பறிப்பதற்காக உருவாக்கிய போலியான லிங்க் மற்றும் செய்தியாகும். அதை யாரும் நம்ப வேண்டாம். மேலும் அந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டாம். அப்படி நீங்கள் கிளிக் செய்தால் உங்களுடைய மொபைல் ஹாக் செய்து உங்களின் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை இணையவழி குற்றவாளிகள் திருடி விடுவார்கள். எனவே இதுபோன்று சமூக வலைதளங்களில் வரும் செய்தியை உறுதிப்படுத்தாமல் நம்ப வேண்டாம். பண பரிவர்த்தனை, வங்கிக் கணக்கு போன்றவற்றில் சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு நேரில் சென்று சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுமாறு, மேலும் இணையவழி சம்பந்தமான புகார் மற்றும் சந்தேகங்களை தீர்த்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜீரோ நான்கு ஒன்று மூன்று இரண்டு இரண்டு ஏழு ஆறு ஒன்று நான்கு நான்கு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு நான்கு ஆறு எண்களில் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளவும் என ஆய்வாளர் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். காரைக்கால் ரயில் நிலையத்தில் விசா முடிந்து சுற்றிய இலங்கை வாலிபரை நகர போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நகர போலீசார் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது போலீசார் ரயில் நிலையத்தில் ரோந்து செய்த பொழுது சந்தேகத்திற்கு இடமாக ஒரு வாலிபர் அங்குமிங்கும் சுற்றி கொண்டிருந்தார். சந்தேகமடைந்த போலீசார் அவரை பிடித்து விசாரணை செய்த பொழுது இலங்கை சேர்ந்த அஜந்தன் வயது முப்பத்தி ஐந்து என்பதும் அவரிடம் இந்தியாவிற்கு வந்ததற்கான எந்தவித ஆவணங்களும் இல்லை என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்த பொழுது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆறு மாத கால விசாவில் இந்தியா வந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் மேற்கு வங்கத்திற்கு வந்த அவர் தனது விசா உள்ளிட்ட ஆவணங்களை தொலைத்துவிட்டு கால்போன போக்கில் அலைந்து திரிந்துள்ளார். பிறகு டெல்லி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ஐந்து வருடங்களாக சுற்றித் திரிந்தவர் நேற்றிரவு ரயில் மூலம் புதுச்சேரி மாநிலமான காரைக்கால் வந்ததாக கூறப்படுகிறது. காரைக்கால் எதற்கு வந்தார் என்பது குறித்து அவரிடம் பதிலில்லை. அதனால் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு காலையில் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு பல்வேறு வாகனங்களில் சாமி வீதி உலா நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். முன்னாள் முதல்வர் ஆர் வி ஜானகிராமன் நினைவு தினத்தை ஒட்டி திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுகவினர் அவரது படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.
புதுச்சேரி முன்னாள் முதல்வர் ஆர் வி ஜானகிராமனின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் ஆம்பூர் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அனுசரிக்கப்பட்டது. இதில் மாநில கழக அமைப்பாளர் சிவா தலைமையில் திமுகவினர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஆர் வி ஜானகிராமன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோல் பல்வேறு இடங்களில் திமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி வர்த்தக சபையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வணிகர்கள் உடனான கலந்தாய்வு கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கலந்து கொண்டு வணிகர்களின் கோரிக்கைகளை கேட்டு அறிந்தார். அரசு மற்றும் கட்சி சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்க இரண்டு நாட்கள் பயணமாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் புதுச்சேரி வந்தார். திங்கட்கிழமை காகிதமில்லா சட்டப்பேரவை துவங்க விழாவில் பங்கேற்றவர் தொடர்ந்து மாலையில் கட்சியினருடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். தொடர்ந்து இன்று காலை அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள சிங்கிரி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வர்த்தக சபையில் வணிகர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சட்டப்பேரவை தலைவர் செல்வம், பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, ராமலிங்கம், வெங்கடேசன், சிவசங்கரன் மற்றும் வணிகர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வணிகர்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அமைச்சரிடம் தெரிவித்தனர். புதுச்சேரி சமூக நலத்துறை, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் சாரோன் சொசைட்டி ஆஃப் புதுச்சேரி இணைந்து புதுச்சேரி முழுவதும் யாசகர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் திட்டம் பற்றிய விழிப்புணர்வு வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இவ்வாகனம் புதுச்சேரியின் அனைத்து பகுதிகளிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி யாசகர் இல்லா புதுச்சேரியை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்நிகழ்ச்சியில் சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி மற்றும் கள அதிகாரி கருணாநிதி தலைமை தாங்கினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி நிறுவனர் மோகன் மற்றும் பொருளாளர் சுகுணா, திட்ட அதிகாரி ராஜாகுமார், காப்பகத்தின் பொறுப்பாளர் மிஸ்பா மற்றும் பூவரசன், நான்சி, தன்னார்வ தொண்டர்கள் சவரிநாதன், ஏழுமலை, சோபனா மோகன் ஆகியோர் பங்கேற்றனர்.
புதுச்சேரி மாவட்ட தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் வடலூர் பெருவெளியை காக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாண்புமிகு மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. புதுவை தட்டாஞ்சாவடியில் உள்ள புதுச்சேரி மாவட்ட தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் வடலூர் சத்திய ஞான சபையை சுற்றியுள்ள பெருவெளியில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டியும், மேலும் அதனை காக்க வலியுறுத்தியும் மற்றும் வடலூர் நகரத்தை மையமாக கொண்டு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவை மாமிசம், மது மற்றும் போதையில்லா புனித நகரமாக அறிவிக்க கோரியும், மத்திய அரசு இதற்கான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் புதுவையில் மாண்புமிகு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களிடம் மத்திய அரசின் சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இம்மனுவை தலைவர் குஞ்சிதபாதம் தலைமையில் சன்மார்க்கிகள் கலந்து கொண்டு அளித்தனர். மேலும் இது சம்பந்தமாக பரிசீலித்து நடவடிக்கை மேற்கொள்வதாக மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் பொழுது புதுவை மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, புதுவை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அசோக் பாபு எம்எல்ஏ உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் ஸ்ரீ மங்கள விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ தண்டுமாரியம்மன், ஸ்ரீ பொறையாத்தம்மன், ஸ்ரீ ஐயனாரப்பன், ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருநாரீஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் ஆலோசனைப்படி தவெக கண்டமங்கலம் ஒன்றிய நிர்வாகி ஜெய்சங்கர் தலைமையில் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜெய்சங்கர், லோகேஷ், கிருஷ்ணா, ஜெகன், சிவதாஸ், நன்மாறன், ராகேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் குரலரசன், ஹரிதரன், ஒன்றிய நிர்வாகிகள் அருண்குமார், ராஜசேகர், ரஞ்சித், ஜெயவேல், விஸ்வா, காந்திராமன், மணிகண்டன், அசோக்குமார், பழனி, சக்திராம், தமிழ், கோகுல், ஆனந்த், பர்குணன் மற்றும் கிளை நிர்வாகிகள் தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். காலாப்பட்டு தொழிற்சாலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி காலாப்பட்டு மாத்தூர் ரோட்டில் இயங்கி வரும் தனியார் ரசாயன தொழிற்சாலையில் நேற்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் புகைமூட்டத்துடன் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அதிர்ச்சி அடைந்த சுனாமி குடியிருப்பு பகுதி மக்கள் தொழிற்சாலை முன் திரண்டனர். அவர்களை சப் இன்ஸ்பெக்டர் குமார் தலைமையில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். உடன் கிராம மக்கள் இந்த தொழிற்சாலையில் அடிக்கடி தீ விபத்து ஏற்படுவதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தாசில்தார் செந்தில்குமரன் மற்றும் தொழிற்சாலை ஆய்வாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் தொழிற்சாலைக்கு சென்று சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். அதில் தொழிற்சாலையில் வைத்திருந்த சோடியம் என்ற ரசாயன பொருள் திடீரென தீப்பிடித்து எரிந்ததும் உடன் அங்கிருந்த ஊழியர்கள் தீயணைப்பு கருவிகளை கொண்டு தீயை அணைத்தது தெரியவந்தது. இதுகுறித்து அதிகாரிகள் கிராம மக்களிடம் தெரிவித்து விபத்து குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதனையேற்று கிராம மக்கள் கலைந்து சென்றனர்.
சொல்றாங்க. அங்க வந்து இன்ஸ்பெக்டர் அதாவது வந்து இல்ல இல்ல நீங்க வந்து நீங்க தெரிஞ்சதில்ல. நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வாங்கி வச்சிருக்கேன்.
Question is, how long are you going to stand here?
அதை வச்சு தான் நான் சொல்றேன்.
आप कितने घंटे और यहाँ रहेंगे?
நீங்க வந்து இன்னும் வழக்கு போடலன்னு சொல்லி சொல்லும்போது அங்க வந்து இந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபேக்டரியில என்ன சொல்றாங்க, நாங்க கொடுத்துட்டா அவங்க பதிவு பண்ணலாம் சொல்றாங்க.
और कितने घंटे रहेंगे?
தெரியுதுங்களா? ரெண்டு இது சார், இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தா தான்.
हाँ, क्यों रहेंगे? उठाऊं आपको अब ये Not done till now. Do it now. The reason he is not being able to register F I R is because you all have been screaming here. God knows what you will also do. It's a headache for us. We respect your issue. We are re- ready to investigate. We are ready to go inside. I don't understand what is it you want. You tell me that. What do you want? You want a fair investigation? We are giving you that. We are, tell me, tell me clearly what, what more do you want?
புதுச்சேரியில் புதிய தொழில் தொடங்க வருமாறு தொழில் முனைவோருக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வரவேற்பு. இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாவது தென்னிந்திய கவுன்சில் கூட்டம் ஹக்கார்ட் ஹோட்டலில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கூட்டத்தில் பங்கேற்று புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோருடன் கலந்துரையாடினார். புதுச்சேரியில் தொழில் தொடங்க ஏற்ற வலுவான சூழல் இருப்பதால் புதிய தொழில் தொடங்க வருமாறு அழைப்பு விடுத்தார். புதிய தொழில் தொடங்குவதற்கான அனுமதி விரைவாக வழங்கப்படும். தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற வகையில் விமான சேவை விரிவுபடுத்தப்பட உள்ளது. தொழில் பேட்டைகளில் அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட உள்ளது என்று குறிப்பிட்டார். மேலும் புதிய தொழில்கள் தொடங்குவதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை தர முடியும். அது நாட்டின் சமுதாய பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் தோழர்கள் தொடர்ந்து பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை மார்க்கெட் பகுதியில் தனி மாநில அந்தஸ்து வேண்டி கையெழுத்து இயக்கம் பரப்புரை பயணம் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் தொடங்கப்பட்டது. அதில் பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மாநில அந்தஸ்து ஏன் வேண்டுமென்ற கோரிக்கையை பரப்புரையாக செய்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கையொப்பம் பெற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். வங்கி கணக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக வரும் லிங்கை நம்ப வேண்டாம். பொதுமக்களுக்கு சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. திருமாவளவன் தடுமாற்றத்தில் உள்ளதால் திமுக கூட்டணியில் தொடர்வாரா என்ற சந்தேகம் உள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. காரைக்கால் ரயில் நிலையத்தில் சுற்றித் திரிந்த இலங்கை வாலிபர் கைது. விசா முடிந்தும் நாடு திரும்பாததால் போலீசார் நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.